கர்த்தரை எப்பொழுது தேட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, அதிகாலையிலே தேவனை கர்த்தர் அதிகாலையிலே தேட வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதை கேட்டிருப்பீங்க. நீதிமொழி எட்டு பதினேழுல ஞானம் பேசுகிறது அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அது காணப்படும். அதாவது Christ வை அல்லது தேவனை ஞானத்திற்கு ஒப்பிட்டு அந்த வசனம் சொல்லும், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். எப்ப தேடணும்? அதிகாலையில தேடணும். பக்தன்னு சொல்லுவான் சங்கீதம் அறுபத்தி மூணு ஒண்ணுல, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவனும் சொல்லுகிறான். அங்கேயும் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு உவமையாக ஒப்பிடப்பட்டிருக்கிற ஞானம் சொல்லுகிறது, என்னை சிநேகித்தானா உன்னை சிநேகிப்பேன், என் அதிகாலையில தேடுன அப்படின்னு சொன்னா நான் தென்படுவேன் என்று சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பக்தன் சொல்றான், அதிகாலையிலே உம்மை நான் தேடுவேன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்கன்னா, காலங்காத்தால எழுந்து அவரை தேடுகிறது நல்லது. ஆனால் அது மாத்திரம் கிடையாது. இது என்னன்னா, ஒண்ணு ஆண்டவர் எப்ப சொல்றாருன்னா, நீ அவரை கண்டடையத்தக்கதான தேட வேண்டிய சமயத்துல நீ தேட வேண்டும். ஹல்லேலூயா. வாலிப பிராயத்துல என்ன பண்ணணும்? சிருஷ்டிகரை நினைக்கணும். கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், என் ஆண்டவரை நான் ஏற்றுக்கொள்வேன், அறிந்து கொள்வேன் என்று சொல்லி சின்ன பிள்ளைகள் கூட நினைக்க கூடாது. அதிகாலை என்று சொல்வது எதை குறிக்குதுன்னா, இங்கிலீஷ்ல ஏர்லி அப்படின்னு சொல்லணும். அதாவது சீக்கிரமா தேடு அப்படி எடுத்துக்கோங்களேன். சீக்கிரமா தேடு. நம்ம எவ்வளவு நாள் உலகத்துல இருக்க போறோம்னு தெரியாது, எவ்வளவு நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு தெரியாது. அப்ப ஏர்லி அதிகாலை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அவர் எப்ப தேடணுமோ அப்ப நீ தேடிடணும். இல்லை என்று சொன்னால் நீ ஒருவேளை அவரை கண்டுபிடிக்க முடியாம என்ன பண்ணிடலாம், போயிடலாம். அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டடையத்தக்க சமயத்துல அவரை தேடுங்கன்னா அவர் வந்து காணாம போயிட மாட்டாரு, ஆனா நம்ம காணாம போயிடுவோம். அவர் சொல்றாரு, புல்லுள்ள மனுஷனுக்கு ஒப்பாக நம்மளை ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். ஆனால் நமக்கு நீடித்த வாழ்வை கொடுப்பேன்னு சொல்றாரு, கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப கண்டடையத்தக்க சமயம் என்று சொன்னால் எதை குறிக்கிறது என்று சொன்னால், நாம ஆண்டவரை உடனே தேட வேண்டும், இப்பொழுதே தேட வேண்டும், இப்பொழுதே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே ரட்சணிய நாள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை அது குறிக்கிறதே ஒழிய, நாம ஒரு நாளை பிக்ஸ் பண்ணி ஆண்டவரை தேடுகிறது அல்ல. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் தேடுவேன், இன்னும் கொஞ்சம் பாவ சந்தோஷத்துல இருந்துட்டு ஒரு நாள் அவரை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுவோம் என்று சொன்னால் அது அதிகாலையில கர்த்தரை தேடுகிறதை குறிக்காது. உனக்கு கொடுக்கப்பட்ட தருணத்துல நீ ஆண்டவரை தேட வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது முக்கியமாய் காணப்படுது. இப்ப மணமகளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்கல்ல, இன்னைக்கு கல்யாணம் இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது, மிஸ் பண்ணிடுவோம். அப்ப ஆண்டவர் வருகிற நாளையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாம் அறிய மாட்டோமே ஒழிய அவர் அறிந்திருக்கிறார். அவர் ஃபிக்ஸ் பண்ணி தான் என்ன பண்ணிருக்காரு, வைத்திருக்கார். ஆண்டவரே கொஞ்ச நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அதுக்குள்ள என்ன நான் சரி பண்ணிக்கிறேன், நான் இன்னும் கொஞ்சம் பரிசுத்தமாயிட்ட பிறகு நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன். இதெல்லாம் நடக்காது, வேலைக்கு ஆகாது. என்ன அப்படின்னு சொன்னா ஆண்டவர் உன்னை ஆயத்தமா இருக்க சொல்றார். நான் தான் மணவாளன் தெரிஞ்சிருச்சா உனக்கு? நீ தான் மணவாட்டி என்று சொல்லி என்னை ஏற்றுக்கொண்டியா? உன்னுடைய ஆத்துமா என்னுடைய வருகைக்கா என்ன பண்ணணும்? காத்திருக்க வேணும். எந்த நேரம் வேணாலும் நான் என்ன பண்ணுவேன், இறங்கி வருவேன். நீ நைட் ட்ரெஸ் போட்டிருந்தாலும் உன்னை என்ன பண்ணுவேன், கூட்டு போவேன். நீ ஜீன்ஸ் போட்டிருந்தாலும் உன்னை கூட்டு போவேன். நீ அழுக்கா இருந்தாலும் கூட்டு போவேன். நீ குளிச்சுட்டு அப்பதான் ஃப்ரெஷ்ஷா இருந்தாலும் உன்னை, புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த சத்தியம் நமக்கு தெரியணும். எப்பொழுதும் ஆயத்தம்னா என்ன சொல்லி அர்த்தம்? வேற ஒருவரை நம்முடைய ஆத்துமா என்ன கூடாது, வாஞ்சிக்க கூடாது, வேற ஒருவரை தேடக்கூடாது. நம்ம புள்ள அவர் காணப்படுகிறார் என்கிற உணர்வு காணப்பட நமக்கு பயமே இருக்காது. ஆண்டவர் எந்த நேரத்தில் வந்தாலும் நாம போகிறதற்கு தயாராக நம்ம காணப்படுவோம். அவரும் நம்மை கொண்டு போகிறதற்கு அவர் தயாராக அவர் காணப்படுகிறார் என்று சொல்லி நீங்க அறிந்து அதிகாலையிலே தேட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சமயத்துல இப்பொழுதே இப்பொழுதே ஆண்டவரை தேடுகிறதற்கு உன்னை நீ ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னும் ஏற்றுக்கொள்ளலையா Christ வை? இப்பொழுதே ஏற்றுக்கொள்வதற்கு நீ ஒப்பு கொடுக்கிறவனாய் மாற வேண்டும். ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? அவருக்காய் ஆயத்தப்படுகிறவனாய், எப்போது உன் இருதயத்திலே அவரை வைத்துக் கொண்டிருக்கிறவனாய் கொண்டிருக்கிறவனாய் நீ காணப்படுவாய் என்று சொன்னால் நீ ஒரு நல்ல மணமகள் என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒப்புமையாய் சொல்கிறார், நீ கற்புள்ள ஸ்திரீ என்று சொல்லி ஒரே புருஷனுக்காய் காத்திருக்கிறவளாய் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? உன்னுடைய ஆத்துமாவை அவர் பார்ப்பார். ஹல்லேலூயா.